Hi friends, Baakiyalakshmi serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. இனியா வந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு பார்ட்டிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல வா, என்ன தான் இருக்குது உள்ளன்னுட்டு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லாரும் இனியாவை கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இனியாவும் உள்ளே போகிறாங்க. இன்னொரு பக்கம் ராதிகா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. மயுவை எவ்வளோ தைரியமாக இருந்தால் அவங்க கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. இனியாவுக்கு எதனா ஒரு பிரச்சனை வரட்டும், அப்போ இருக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராதிகாவுக்கு வந்து வேலை வந்து போகிற மாதிரி இருக்கு. அது நினச்சி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாக்கியா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் இதில் வின் பண்ணியே ஆகணும், நீ நீ என்ன பண்ணுவியோ தெரியாதுக்கா, ஆனால் இந்த கோபி சாரை மட்டும் வின் ஜெயிக்கவே விடக்கூடாது, நீ தான்க்கா ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்கிறாங்க. பார்த்துக்கலாம் விடு செல்வி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா தைரியமாக சமைச்சிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ.